வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. வடக்கில் காலூன்றி நினைக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சிங்கள மேலாதிக்கத்திற்கு மக்கள் மறுபடியும் அரசியல் ரீதியில் இடம் கொடுக்க கூடாது என வலியுறுத்தியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam வரவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அதற்கானதாக மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நேற்று யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த முறை அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த முறை மக்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. இதுவேகள் தெற்கத்திய ஆதிக்கத்தை இங்கே நிலைநாட்டுகிறார்கள். சிங்கள சிங்களீஸ் இம்பீரியலிசம், சிங்கள மேலாதிக்கம் இங்கே உருவாக்குகிறார்கள், ஊன்றுகிறார்கள் என்றதை எங்களோட மக்கள் இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்வார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஆகையினாலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இதற்கான ஒரு பதிலை மக்கள் வழங்குவார்கள். அப்படி வழங்குவார்கள் என்று தான் நான் எதிர்பார்க்கின்றேன்.
NPP அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சேர்க்கப் போவதில்லை. ஆகவே அவரையும் அவர்கள் தமிழ் கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும். நாங்களும் அவரிடம் எந்த ஒரு தமிழ் கட்சியும் NPP அரசாங்கத்துடன் சேராத என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் காலம்தான், அந்த தேர்தல் தான் அதுக்குரிய பதிலை சொல்ல வேண்டும்.
இதிலே வருகிற தேர்தல் முடிவு அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிற இந்த கூற்று உண்மையா இல்லையா என்பதை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு உகந்த தருணமாக இருக்கும். ஆகையினால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களிடத்திலே தெளிவான ஒரு ஆணையை கொடுக்குமாறு கேட்கிறோம். தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் ஆணை கொடுத்து விடவில்லை, அது பாராளுமன்ற தேர்தலை கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் கூடுதலான வாக்குகளை எடுத்த காரணத்தினாலே, அப்படியான ஒரு படம் காட்டப்படுகிற காரணத்தினாலே இந்த தடவை அப்படியாக வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம்.
அன்று கம்பன் பாடியது அன்றைக்கு மட்டும் பொருந்தவில்லை, இன்றைக்கும் பொருந்துகிறது. இன்றைக்கும் தமிழ் தேசியத்தினுடைய பாராளுமன்ற கதிரைகளில் வடக்கு கிழக்கிலே கம்பன் அன்று பாடியது போல சிங்கங்களும் புலிகளும் இருந்து உரும வேண்டிய கதிரைகளில் நாய்கள் இருந்தால் கூட பரவாயில்லை, வேதனை குட்டை நாய்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வடகிழக்கிலே சிங்கள தேசிய கட்சிகள் வாக்குகளை பெற்று கதிரைகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கதைகளை பார்க்கின்ற பொழுது இரத்தம் கொதிக்கிறது.
இந்த தமிழ் தேசிய வாழ்வா சாவா என்ற இந்த போராட்டத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு திருப்புமுனையாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழலிலே தமிழ் தேசியத்துடைய இருப்பு இந்த தேர்தலிலே எங்களோட மக்கள் வாக்களிக்கின்ற விதத்திலே தான் தங்கி இருக்க போகின்றது என்ற உண்மையை உங்கள் ஊடாகத்தான் எங்களுடைய மக்கள் அறிய இருக்கிறார்கள். எங்களுடைய ஒவ்வொரு உள்ளூராட்சி வேட்பாளர்கள் ஊடாக, தமிழ் தேசிய பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தமிழ் தேசியவாதி ஊடாகத்தான் அதை ஆழமாக பார்க்காத சிந்திக்காத மக்கள் அறியக்கூடியதாக இருக்கும்.
எதிர்வரும் 25ஆம் திகதி காலை 10 மணிக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் பெற்றோரால் கல்விக்காக விடுதியில் இணைக்கப்பட்ட மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். மாந்தை மேற்கு பிரதேச செயலக பிரிவின் இலுப்பைக்கடவையை சேர்ந்த மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயர்கல்விக்காக கன்னியர் குறும்பட விடுதியில் நேற்று முன்தினம் இணைந்துள்ள நிலையில் குறித்த மாணவி நேற்று முன்தினம் இரவு தவறான முடிவெடுத்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.